Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே புதுவிதமாக மாவிளக்கு எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் அளவு பச்சை அரிசி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பச்சரிசியை கடைகளில் வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இல்லை ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப் அளவு எடுத்து தண்ணியில் போட்டு மூணு மணி நேரம் நல்லாவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே ஊறின பிறகு ஒரு காட்டன் டவல் போட்டுட்டு அதில் நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஃபேன் காற்றுல ஆறுனாலே போதும். ரொம்பவே வந்து வெயிலில் காய வைக்கணுன்னா அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லாவே ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொர கொரனும் வேணாம், மீடியமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம் அரைச்சி வச்சுருக்க மாவை. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு அரை கப் அளவு வெல்லம்னு சொல்லிட்டு வெல்லத்தை தூள் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே வந்து கைகளை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே போல் தான். முதல்ல வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மீதி இருக்க வெல்லத்தையுமே வந்து சேர்த்துட்டு நல்லாவே கையை வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்லேயே தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மாவு வந்து தண்ணி ஆகிடும். இப்போ பாருங்கள், அரிசி மாவும் வெல்லமும் வந்து நல்லாவே சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் நெய் சேர்க்குறதால நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்றப்ப ரொம்பவே சுவையாக இருக்கும். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் தேவைக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன், இப்போ ஒரு ஸ்பூன் அளவு, மொத்தமே வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவு தான் தண்ணியே சேர்த்துருக்கேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்லேயே நம்ம தண்ணி சேர்த்தோம்னா எவ்வளோ தண்ணி சேர்க்குறோம், எவ்வளோ அரிசி மாவுக்குன்னு வந்து அளவு தெரியாது. மாவையும் நல்லா வெல்லத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு தான் வந்து நமக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதுன்னே தெரியும். அதனால் கடைசியாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு விளக்கு மாதிரி வேணும், இல்லை ஸ்கொயர் டைப்பில் வேணும், இல்லை ரவுண்டாக வேணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டையாக தான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் நல்லாவே வந்து விரிசல்னால் இல்லாமல் அழகாக திரட்டி எடுத்துகிட்டு சென்டராக ஒரு ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து மாவிளக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். தேவையப்போ எடுத்து ஏற்றிக்கலாம். மஞ்சள் குங்குமம் திரி நெய்னா போட்டுட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக வந்து மாவிளக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.